வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சுஜாதா அவர்கள் எழுதிய நைலான் கயிறு அப்படிங்கிற ஒரு thriller crime novel தான். வாங்க கதைக்குள்ள போகலாம். கதை ஆரம்பமாகுது. பம்பாய் மகாத்மா காந்தி ரோடு, நேரம் இரவு ஏழு முப்பத்தாறு மணி. தெரு ஓரத்துல ஒருத்தன் நடந்து போயிட்டு இருக்கான். நடந்து போயிட்டு இருக்கும்போது நடுவழியில ஒரு டாக்ஸியை நிப்பாட்டி அதுக்குள்ள ஏறுறான். ஏறுனதும் அந்த டிரைவர் கிட்ட பெட்டர் ரோடு அப்படின்னு சொல்றான். அந்த டிரைவரும் பெட்டர் ரோட்டுக்கு வண்டியை விடுறாரு. அந்த கார் பெட்டர் ரோட ரீச் ஆயிருது. ரீச் ஆனோடனே அவன் அங்க இறங்கிடுறான். இறங்கிட்டு டிரைவர்கிட்ட காசு கொடுத்துட்டு பேலன்ஸ் கூட வாங்காம அவசர அவசரமா அங்க நடந்து போயிடுறான். அவசர அவசரமா நடந்து போன அவன் திவோலி கார்டன்ஸ் அப்படிங்கிற பில்டிங் முன்னாடி போய் நிக்கிறான். நின்னுட்டு அதுக்குள்ள போய் ஒரு பட்டியல்ல தான் யாரை தேடி வந்திருக்கமோ அந்த பேர் இருக்கான்னு பாக்குறான். அவன் தேடி வந்த பேரும் இருக்கு. ஐந்தாவது மாடி மூன்றாவது பகுதி அப்படின்னு எழுதியிருக்கு. உடனே இவன் லிஃப்ட்ல ஏறுறான். ஐந்தாவது மாடியை கிளிக் பண்றான். அங்க போனோடனே லிஃப்ட் ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆகும்போது யாரோ அந்த பக்கம் நடந்து வர மாதிரி தெரியுது. உடனே திருப்பி வந்து ஆறாவது நம்பரை வந்து கிளிக் பண்ணி அவன் மேல் மாடிக்கு போயிடுறான். மேல் மாடிக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் அங்க வெயிட் பண்ணிட்டு மெதுவா நடந்து படியில இறங்கி ஐந்தாவது மாடிக்கு வரான். ஐந்தாவது மாடிக்கு வந்த அவன் ஐநூத்தி மூணாவது நம்பர் ரூம்ல தான் அவன் தேடி வந்த நபர் இருக்காங்க. அதனால ஐநூத்தி மூணாவது நம்பர் ரூமுக்கு போறான். போன உடனே பெல் அடிக்கிறான். உள்ள இருந்து கதவை திறக்க வந்தவன் தான் கொஞ்ச நேரத்துல சாக போறோம் அப்படிங்கிறது தெரியாம ரொம்ப கூலா வந்து கதவை திறக்கிறான். கதவை திறக்கிறவன் பேர் தான் கிருஷ்ணன். கிருஷ்ணன் வெளியில வந்திருக்கவனை பார்த்தோன்னே, ஹே வா வா வா, எவ்வளவு நாளாச்சு உன்னைய பார்த்து, வா உள்ள வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் உட்கார வைக்கிறான். உட்கார வச்சோடனே உள்ள வந்த அவன் எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாவே இருக்கான். சரி என்ன சாப்பிட்ற அப்படின்னு உள்ள இருக்கிறவன் கிருஷ்ணன் அவன் கேட்கறான். என்ன சாப்பிட்ற அப்படின்னு கேட்கறான். இல்ல எனக்கு ஒண்ணும் வேணாம் அப்படின்னு வந்தவன் சொல்றான். இல்ல ஏதாவது சாப்பிடு, விஸ்கி சாப்பிட்றியா அப்படின்னு கேட்கறான் கிருஷ்ணன். இல்ல எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு வந்து குடிக்கிற பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்றான். சரி ஓகே உனக்கு நான் காஃபி போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபில்டர்ல காஃபி ரெடி பண்ண போறான். கொஞ்ச நேரம் அந்த புதுசா உள்ள வந்தவன் எதுவுமே பேசவே இல்லை. கிருஷ்ணன் கேக்குறான், எவ்வளோ நாளாச்சு உன்னைய பார்த்து, உன் தங்கச்சி எப்படி இருக்கா அப்படின்னு கிருஷ்ணன் கேக்குறான். அதுக்கு வந்தவன் அதுக்கும் எதுவுமே பதில் சொல்லவே இல்லை, அமைதியாவே இருக்கான். என்ன ஜே ரொம்ப அமைதியாவே இருக்க அப்படின்னு வந்தவனை பார்த்து கேக்குறான். பெயர் எதுவும் குறிப்பிடல, ஜே அப்படின்னு மட்டும் சொல்றான். அதுக்கும் அவன் பேசவே இல்லை. அப்ப பக்கத்துல ஒரு பொருளை பாக்குறான் வந்தவன். அவன் கேக்குறான், அந்த ஜே கேக்குறான், இது என்ன ரேடியோகிராமா அப்படின்னு கேக்குறான். கிருஷ்ணன் சொல்றான், ஆமா. சரி பாட்டு போட்டு விடு அப்படின்னு அந்த ஜே கேக்குறான். உடனே கிருஷ்ணனும் அதுல பாட்டு போட்டு விடுறான். கொஞ்சம் சத்தமா வை அப்படின்னு வந்த ஜே அவன் சொல்றான். உடனே கிருஷ்ணனும் பாட்டை சத்தமா அதிகமா வைக்கிறான். உடனே ஜே சொல்றான், எனக்கு அதிகமா சவுண்டு வச்சு பாட்டு கேட்கறது தான் பிடிக்கும் அப்படின்னோடனையும் கிருஷ்ணன் பிளே பண்றான். அவன் சொன்ன மாதிரியே பிளே பண்றான். அடுத்தடுத்த பாட்டு அதுவாவே வர மாதிரி பிளே பண்றான்.
கொஞ்ச நேரத்துல கிருஷ்ணன் அந்த பாட்டை போட்டுட்டு இருக்கும் போதே பின்னாடி இருந்து அந்த ஜே எந்திரிச்சு போறான். போய் கிருஷ்ணனோட கழுத்துல ஒரு இரண்டரை அடி நைலான் கயிறை வச்சு இருக்கிறான். இருக்குனதும் கிருஷ்ணனால ஒண்ணுமே பண்ண முடியல, அப்படியே சுருண்டு விழுந்து அங்கேயே இறந்தும் போயிடுறான். உடனே அந்த நைலான் கயிறை எடுத்துக்கிட்டு இறந்ததை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு பக்கத்துல ரூம்ல யாரும் வராங்களா அப்படிங்கிறத சரி பார்த்துட்டு ரூம்ல இருந்து விறுவிறுன்னு இறங்கி அந்த இடத்த விட்டு போயிடுறான். இப்படிதான் முதல் காட்சி ஆரம்பமாகுது. அடுத்து இரண்டாவது காட்சியில ஹரிணியை அறிமுகப்படுத்துறாங்க. ஹரிணிக்கு வயது இருபத்தி எட்டு, ஆனா வடிவம் இருபத்தி நாலு வயது மாதிரிதான் அவ இருப்பா. அவ பஸ்ல ஏறுறா, பெட்டர் ரோடு போகணும் அப்படின்றதுக்காக பஸ்ல ஏறுறா. பஸ்ல எல்லாருமே இவளை ஒரு மாதிரி பாக்குறாங்க. அது அவளுக்கு பழக்கப்பட்டதுதான். ஏன்னா அவ ஒரு மாடல், அவ ரொம்ப அழகாவும் இருப்பா. அதனால அந்த பாக்குறவங்களோட பார்வையெல்லாம் அவளுக்கு வந்து பழக்கப்பட்டதுதான், ரொம்ப புதுசா இல்ல. வந்து சீட்ல உட்கார்றா. உட்கார்ந்தானே பெட்டர் ரோடு போக இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும், நம்ம புக் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறா. ஆனா அவளால புக்கை கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கவே முடியல. ஏன்னா அவளுக்கு ஒரு சில ஞாபகங்கள் வந்துகிட்டே இருக்கு, புக்ல கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா ஹரிணியோட அண்ணன் பேரு தேவதத்தன், தேவ்னு கூப்பிடுவாங்க. அவளோட அண்ணன் தேவ் கிட்ட தான் இறந்து போன கிருஷ்ணன் மியூசிக் கிளாஸ் கத்துக்க வந்திருப்பான். அப்பதான் ஹரிணிக்கும் கிருஷ்ணனுக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கும். அப்ப நல்லா பழகி இருப்பாங்க. ஆனா வந்து கிருஷ்ணன் இப்ப இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போறான் அப்படின்னு தெரிஞ்சோடனே அதை வந்து ஹரிணியால ஏத்துக்க முடியாது. அவன் மேல கோவத்துலதான் அவனை பார்க்கணும்னு பெட்டர் ரோடுக்கு போயிட்டு இருப்பான். இப்படி யோசிச்சுக்கிட்டே போகும்போது அரை மணி நேரத்துல பெட்டர் ரோடும் வந்துரும். கொஞ்சம் கோவத்தோட தான் அந்த இடத்துக்கு போய்கிட்டு இருப்பா. அந்த பில்டிங்க்கு அவளும் போயிருவா. ஐநூத்தி மூணாவது நம்பர் ரூமுக்கும் போயிருவா. உள்ள போறதுக்காக பெல் அடிப்பா, யாருமே திறக்க மாட்டாங்க. சும்மா கதவை அப்படி லைட்டா லாக்க திறந்து பாப்பா, கதவு திறந்தே இருக்கும். சரின்னு உள்ள போய் பாப்பா, கிருஷ்ணன் கீழே விழுந்து கிடப்பான். அதை பார்த்தோன்னே ரொம்ப அதிர்ச்சி ஆயிருவா. கிட்டத்துல போய் அவன் லைட்டா திருப்புவா, கண்ணு முழி மேல போயிருக்கும், வாயெல்லாம் திறந்திருக்கும். அதுல இருந்தே உறுதிப்படுத்திடுவா இவன் இறந்து போயிட்டான்னு. கிருஷ்ணன் கிருஷ்ணன் சொல்லி கூப்பிட்டு பாப்பா, எந்த ஒரு ரியாக்ஷனுமே இருக்காது. ரொம்ப பயந்துருவா. பக்கத்துல ஒரு டெலிஃபோன் இருக்கும். உடனே அவளுக்கு யாருக்கு ஃபோன் பண்றதுன்னு பதட்டமா இருக்கும். சரி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுவோமா அப்படின்னு சொல்லி யோசிப்பா. அப்புறம் இல்ல வேண்டாம், ஃபர்ஸ்ட் அண்ணனுக்கு கேட்போம், அண்ணன் வந்து கரெக்டான ஒரு முடிவு சொல்லுவான் அப்படின்ட்டு அண்ணனுக்கு அங்க வந்து மியூசிக் ட்ரூப் நம்பருக்கு கூப்பிடுவா. அந்த டெலிஃபோன்ல இருந்து மியூசிக் ட்ரூப் நம்பருக்கு அங்கிருந்தே கால் பண்ணுவா. கால் பண்ணோனையும் தேவ் மியூசிக் ட்ரூப்ல இருந்து காலை எடுப்பான். ஹலோ யாரு அப்படின்னு கேட்டோனையும் ஹரிணி ரொம்ப பதட்டமா பேசுவா. உடனே வந்து என்னாச்சு ஹரிணி, என்ன எங்க இருக்க அப்படின்னு சொல்லி தேவ் கேட்பான். உடனே ஹரிணி நடந்ததெல்லாம் சொல்லுவா. உடனே தேவுக்கும் ஷாக்கிங்கா இருக்கும். நிச்சயமா சொல்லு, அவன் இறந்துட்டானா அப்படின்ட்டு ஹரிணிட்ட கேட்பான். ஹரிணி சொல்லுவா, ஆமா அவன் இறந்துட்டான், நான் நல்லாவே பார்த்துட்டேன் அப்படின்னு ஹரிணி சொல்லுவா. முட்டாள், நீ எதுக்கு அங்க போன, அந்த ராஸ்கலோட தான் உனக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல, உடனே நீ அங்கிருந்து கிளம்பி வா அப்படின்னு தேவ் சொல்லுவான். உடனே சரி அண்ணா அப்படின்னு சொல்லி இவ ரொம்ப பதட்டப்படுவா. சரி சரி பயப்படாத, நீ வந்து லிஃப்ட் யூஸ் பண்ணாத, படியில இறங்கி நீ வந்துரு, வீட்டுக்கு வந்துரு, நேரா எங்கேயும் போகாத, வீட்டுக்கு வந்துரு, பதட்டப்படாத, எதையுமே அங்க வேற எதையுமே தொற்றாத அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிருவான். ஹரிணி டக்குன்னு போனை வச்சுட்டு யாராவது அங்க வராங்களான்னு பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்து லிஃப்ட்ல இறங்காம படியில இறங்கி வீட்டுக்கு வந்துருவா.
அடுத்து இந்த கதையில இன்ஸ்பெக்டர் மாதவன் அறிமுகமாகிறாரு. இவர் தான் இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்றவர். இவர் அந்த பில்டிங்குள்ள வந்தோடனையும் அந்த ரூமுக்குள்ள போறாரு. எல்லாத்தையும் செக் பண்ணி பாக்குறாரு. ஒரு பூட்ஸ் தடம் வந்து புதுசா தெரியுது. உடனே ஒரு சாக் பீஸ் எடுத்து அந்த பூட்ஸ் தடங்கள்லாம் அந்த ரூம்ல எங்கெங்க இருக்கோ அதெல்லாம் ரவுண்ட் பண்றாரு. ரவுண்ட் பண்ணிட்டு வெளியில வந்து அந்த பில்டிங்ல நிறைய பேர் கூடி இருக்காங்க. யார் இங்க முதல்ல பார்த்தது அப்படின்னு இன்ஸ்பெக்டர் மாதவன் கேக்குறாரு. அதுக்கு ஷெரூர் அப்படிங்கிற ஒரு முன்னாடி வந்து எனக்கு தான் இந்த விஷயம் தெரியும், நான் இந்த ஹோட்டலுக்கு மேனேஜர் மாதிரி, தாஸ் வந்து தான் என்கிட்ட சொன்னாரு அப்படின்னு இன்ஸ்பெக்டர் மாதவன் கேக்குறாரு, தாஸ் யாரு அப்படின்னு. இன்னொருத்தர் வந்து நான் தான் தாஸ் அப்படின்னு சொல்றாரு. சொல்லுங்க நீங்க எப்படி பாத்தீங்க அப்படின்னு மாதவன் கேக்குறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, என் பேரு மங்களதாஸ், நான் இந்த ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்கேன். எங்க கடையில தான் டெய்லி கிருஷ்ணன் சார் வந்து சாப்பாடு வாங்கிட்டு போவாரு. நேற்று அவர் இரவு உணவு வாங்க வரவே இல்லை, அதனால நானே சாப்பாடு எடுத்துக்கிட்டு நான் கிருஷ்ணன் சார் ரூமுக்கு வந்தேன். வந்தோடனே இந்த காட்சியை பார்த்து நான் ரொம்ப பயந்துட்டு ஓடி வந்து ஷெரூர் சார்கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு அந்த தாஸ் அப்படின்றவர் சொல்லுவாரு. உடனே இன்ஸ்பெக்டர் மாதவன் கான்ஸ்டபிள்கிட்ட இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் மாதவனுக்கு இன்னொரு இன்ஸ்பெக்டரை தெரிஞ்சிருக்கும் அந்த ஊர்லயே, நம்பியார் அப்படிங்கிற இன்ஸ்பெக்டரை. அவரை கொஞ்சம் உதவிக்கு கூப்பிட்டா நிறைய இன்ஃபர்மேஷன் அவரும் வந்து சொல்லுவாரு அப்படிங்கிறதுக்காக நம்பியார் இன்ஸ்பெக்டருக்கு இன்னொரு ரூம்ல இருந்து டெலிஃபோன்ல இருந்து கால் பண்ணுவார் இன்ஸ்பெக்டர் மாதவன். அந்த பக்கம் நம்பியார் அந்த காலை ரிசீவ் பண்ணிட்டு யாரு அப்படின்னு கேட்பாரு. இன்ஸ்பெக்டர் மாதவன் பேசுறேன், இந்த மாதிரி அட்ரஸ்ல இப்படி ஒரு கொலை நடந்திருக்கு, கொஞ்சம் நீங்களும் வந்தீங்கன்னா எனக்கு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண ஈஸியா இருக்கும், கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் மாதவன் கேட்பாரு. உடனே நம்பியார் சொல்லுவாரு, நான் வேணா நாளைக்கு வரேனே, நம்ம ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்பியார் சொல்லுவாரு. நீங்க எவ்வளவு சீக்கிரம் வரீங்களோ அவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த கேஸுக்கு அப்படின்னு. சரி நான் இப்பவே வரேன், அட்ரஸை சொல்லுங்கன்னு நம்பியார் கேட்பாரு. ஐநூத்தி மூணு திவாலி கார்டன் பெட்டர் ரோடு அப்படின்னு இன்ஸ்பெக்டர் மாதவன் சொல்லுவாரு. அதை நம்பியார் நோட் பண்ணிக்கிட்டு வந்துருவாரு. வந்த உடனேயுமே இன்ஸ்பெக்டர் நம்பியாரும் உள்ள போய் அந்த ரூம் எல்லாம் செக் பண்ணுவாரு. செக் பண்ணப்ப அந்த பூட்ஸ் தடங்கள்லாம் ரவுண்ட் பண்ணி வச்சிருப்பாரு மாதவன். இது என்னன்னு கேட்கும்போது, இது வந்து நான் உள்ள வந்தோடனே இந்த பூட்ஸ் தடங்கள்லாம் தனியா தெரிஞ்சிச்சு, அதனால இதை ரவுண்ட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் மாதவன் சொல்லுவாரு. அப்புறம் இன்ஸ்பெக்டர் நம்பியார் எல்லாத்தையுமே அவருமே செக் பண்ணுவாரு வீட்டுல. அப்ப நிறைய செக்ஸ் புக்ஸ் இருக்கும், நாவல்கள் இருக்கும். அப்புறம் ஒரு பொண்ணோட போட்டோ மட்டும் தனியா இருக்கும், பார்க்க ரொம்ப அழகா மாடல் மாதிரி இருப்பா. அதை பார்த்தோன்னே அதை நோட் பண்ணி வச்சுக்குவாங்க. அப்புறம் அந்த நம்பியார் சொல்லுவாரு, இவன் ஒரு ஃபர்ஸ்ட் டைமர் அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு மாதவன் கேட்பாரு, யாரு அப்படின்னு கேட்பாரு. உடனே அதுக்கு நம்பியார் சொல்லுவாரு, இந்த கொலை செய்தவன் முதல் தடவை தான் இந்த கொலையை செஞ்சிருக்கான், நிறைய கொலைகள் செய்யறவன் மாதிரி தெரியல அப்படின்னு இன்ஸ்பெக்டர் நம்பியார் சொல்லுவாரு. இன்ஸ்பெக்டர் மாதவன் கேட்பாரு, எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த ரூமை பாருங்க, எதுவுமே இங்க கிளையவே இல்லை, அப்படியே இருக்கு. அப்ப வந்து அவன் அன்பிளான்டா வரல, பிளான் பண்ணி தான் வந்திருக்கான், அதனால இந்த ரூம்ல எதுவுமே கலையாம இருக்கு, அதை வச்சுதான் சொல்றேன் இவன் ஒரு ஃபர்ஸ்ட் டைமர் அப்படின்னு அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அந்த ரூம்ல ஒரு ஃபோன் கால் அடிக்கும்.
ஃபோன் காலை யார் எடுக்கிறதுன்ட்டு நம்பியாரும் இன்ஸ்பெக்டர் மாதவனும் ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்ப இன்ஸ்பெக்டர் மாதவன் கொஞ்சம் பக்கத்துல போய் அந்த போனை எடுப்பாரு. எடுத்தோடனே அந்த பக்கம் இருக்க வாய்ஸ்ல இருந்து பேசுவாங்க, ஹலோ கிருஷ்ணன் இருக்காரா அப்படின்னு கேட்பாங்க. உடனே இன்ஸ்பெக்டர் மாதவன் சொல்லுவாரு, நீங்க யாரு அப்படின்னு கேட்பாரு. அந்த பக்கம் உள்ள நபர் சொல்லுவாரு, நான் வந்து கிருஷ்ணனோட ஃப்ரெண்ட், நீங்க யாரு அப்படின்னு கேட்பாரு. உடனே நான் போலீஸ், நீங்க யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் மாதவன் திருப்பி கேட்பாரு. அதுக்கு அந்த பக்கம் உள்ள நபர், நான் ஜவஹர்லால் நேரு அப்படின்னு சொல்லிட்டு கால் துண்டிக்கப்பட்டுரும். அந்த ஜவஹர்லால் நேரு அப்படின்னு பேசுனது வேற யாரும் இல்ல, கணேஷ் அப்படிங்கிற லாயர் தான். வயது அவருக்கு இருபத்தி எட்டு. அந்த லாயர் கிட்ட தான் ஹரிணியும் தேவும் வந்திருப்பாங்க. கணேஷ் சொல்லுவான், ரொம்ப எதுக்கு பயப்படுறீங்க, மிஞ்சி போனா போலீஸ் தேடுனா அங்க நீங்க எழுதின லெட்டரும் உங்க போட்டோவும் அங்க கிடைக்க போகுது, அந்த லெட்டர்ல நீங்க என்ன எழுதுறீங்க அப்படின்னு சொல்லி கணேஷ் கேட்பான். இல்ல, ஒரு நாள் நான் வந்து மிரட்டல் கடிதம் மாதிரி கிருஷ்ணனுக்கு எழுதினேன், ஏன்னா அவன் என் தங்கச்சியை ஏமாத்திட்டான், காதலிக்கிற மாதிரி காதலிச்சு ஏமாத்திட்டான், அதனால மிரட்டல் கடிதம் ஒண்ணு நான் எழுதியிருந்தேன் அப்படின்னு சொல்லி அதை பார்த்தாலே கண்டிப்பா நான் தான் கொலைகாரணும்னு போலீஸ்க்கு டவுட் வந்துரும் அப்படின்னு சொல்லி தேவ் சொல்லுவான். சரி, நீங்க கிருஷ்ணனை லாஸ்டா எப்ப பாத்தீங்க அப்படின்னு கணேஷ் கேட்பான். அதுவும் நேத்து சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு நான் பார்த்தேன் அப்படின்னு. ஹரிணிக்கும் அவனுக்கும் தொடர்பு இருந்தது உண்மைதான், நேத்து சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு நான் அந்த ரூமுக்கு போனதும் உண்மை, ஆனா நான் கொலை செய்யல, ஏன்னா கொலை நடந்தது ஏழரை மணிக்கு, நான் அஞ்சரை மணிக்கு அவனை மீட் பண்ணிட்டு என் தங்கச்சியை ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு தட்டி கேட்க தான் நான் போனேன், ஆனா நான் கொலை செய்யவே இல்லை, அவனை ரெண்டு அதட்டு அதட்டிட்டு நான் அங்கிருந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவான். உடனே அதுக்கு கணேஷ் சொல்லுவான், போச்சு போங்க, நீங்க லெட்டரும் போட்டிருக்கீங்க, உங்க தங்கச்சியையும் அவன் வந்து விரும்பி இருக்கான்னு நீங்க கோவமா இருந்திருக்கீங்க, அதனாலதான் அந்த லெட்டர் போட்டிருக்கீங்க, இன்னொன்னு ஹரிணியோட போட்டோ அங்க இருக்கு, அதுவும் இல்லாம நீங்க அஞ்சரை மணிக்கு அந்த ரூமுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, அதை யாரும் பார்த்திருந்தாலும் மொத்தமாவே நீங்க தான் கொலைகாரன் அப்படிங்கிறத முடிவு பண்ணிடுவாங்க அப்படின்னு கணேஷ் சொல்றான். ஹரிணியும் தேவுக்கும் ரொம்ப பயம் வந்துருது. இதை கேட்டோனையும் ரொம்ப பயந்து போயிருக்காங்க. ஐயோ நான் ஜெயிலுக்கு போயிருவோமா நான் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ஹரிணி வந்து ரொம்ப பயப்படுறா. உடனே கணேஷ் சொல்றான், இன்னமும் கரெக்டா ஏழரை மணிக்கு கொலை நடந்த நேரத்துல நீங்க தான் இருந்தீங்க, அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, ஏன்னா நீங்க வந்து அந்த கொலையை பண்ணாதப்ப நீங்க எதுக்கு பயப்படணும், உங்களோட லெட்டரும் அந்த போட்டோனாலதான் நீங்க பயப்படுறீங்கன்னா அந்த லெட்டரையும் போட்டோவையும் நான் நைட்டோட நைட்டா போயிட்டு எப்படியாவது அதை எடுத்துட்டு வந்துடுறேன், அதை எடுத்துட்டா போலீஸ்க்கு எந்த ஒரு துப்பும் கிடைக்காது, கண்டிப்பா உங்களை தேடி வரவே மாட்டாங்க அப்படின்னு கணேஷ் சொல்றான். உடனே தேவ் சொல்றான், இல்ல இல்ல நீங்க அங்க போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா இன்னும் ஊர்ஜிதப்படுத்திடுவாங்க, நாங்க தான் கொலை செஞ்சோம் அப்படின்றத, இல்ல இல்ல அது ரொம்ப ரிஸ்க், நீங்க அந்த ரூமுக்குலாம் போய் எதுவும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு தேவ் சொல்லுவான். ஆனா கணேஷ் கேட்க மாட்டான். இல்ல நான் போய் அதை எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஏதாவது சாவி இருக்கா அப்படின்னு ஹரிணி கிட்ட கணேஷ் கேட்பான். என்கிட்ட ஒரு சாவி இருக்கு, அவன் எப்போதுமே ஒரு போட்டோ ஃப்ரேமுக்கு பின்னாடி தான் எல்லாத்தையும் மறைச்சு வச்சிருப்பான், அந்த போட்டோ ஃப்ரேமுக்கு பின்னாடி ஒரு கப்போர்ட் மாதிரி இருக்கும், அதுலதான் வந்து அவன் சில பல முக்கியமான விஷயங்கள்லாம் வச்சிருப்பான், அதோட சாவி என்கிட்ட இருக்கு அப்படின்னு ஹரிணி கொடுப்பான். உடனே அதை கணேஷ் வாங்கிக்கிட்டு அந்த பில்டிங்க்கும் போயிடுவான். அங்க உள்ள வாட்ச்மேன் அங்க உள்ள போலீஸ் எல்லாம் எப்படியோ ஏமாத்திட்டு அந்த ரூமுக்குள்ளேயே அவன் நுழைஞ்சிருவான். ரூமுக்குள்ள நுழைஞ்சோனையுமே அந்த போட்டோவை விளக்கிட்டு பின்னாடி இருக்க கப்போர்டை திறக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பான். முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அவனால திறக்க முடியாது. ரொம்ப அழுத்தி ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பான். கடைசியா திறந்த மாதிரி தெரியும். பார்த்தா கடைசியில திறந்தது அந்த கப்போர்ட் கிடையாது, இன்ஸ்பெக்டர் மாதவன் தான் ரூம் கதவை திறந்திருப்பாரு. திறந்துட்டு உள்ள வந்து எல்லா லைட்டையும் ஆன் பண்ணிடுவாரு. கணேஷ்க்கு ஒண்ணுமே புரியாது, அப்படியே அமைதியா நிப்பான். உடனே இன்ஸ்பெக்டர் மாதவன் கேட்பாரு, யார் நீ, எதுக்கு இங்க வந்த அப்படின்னு. கணேஷ் சொல்லுவான், என் ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன் அப்படின்னு. அதுக்கு இந்த நேரத்துல வந்திருக்க அப்படின்னு மாதவன் கேட்பாரு. இல்ல, நான் எப்போதுமே ராத்திரி நேரங்கள்ல தான் வருவேன், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பார்த்துட்டு இங்கேயே நான் தங்கிட்டு போவேன், அதனால எப்பவுமே நான் லேட் நைட்ல தான் வருவேன் அப்படின்னு கணேஷ் சொல்லுவான். ஆனா இன்ஸ்பெக்டர் மாதவனுக்கு அதை சுத்தமா நம்ப முடியாது. அவன் மேல ரொம்ப சந்தேகமா இருக்கும். உடனே கான்ஸ்டபிளை கூப்பிட்டு அவனை ஃபுல்லா செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாரு மாதவன். என்ன எதுவும் செக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ் சொல்லுவான். இருந்தாலும் மாதவன் சொல்லுவாரு, கண்டிப்பா நீங்க செக் பண்ணியே ஆகணும், அவனை செக் பண்ணுங்கன்னு சொன்னோடனே அவன் பேக்கெட்ல இருந்து ஒரு கார்டு கிடைக்கும். கணேஷ் பேக்கெட்ல இருந்து ஒரு கார்டு கிடைக்கும். அந்த விசிட்டிங் கார்டை பார்த்தா அதுல லாயர் அப்படின்னு போட்டிருக்கும். அப்பதான் மாதவனுக்கு தெரியும், ஓ நீ வக்கீலா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பாரு. இன்ஸ்பெக்டர் மாதவன் கேட்பாரு, நீ எதுக்காக இந்த ரூமுக்கு வந்த அதை சொல்லு அப்படின்னு கேட்கும்போது கணேஷ் அதை பத்தி எதுவுமே சொல்லவே மாட்டான். என் ஃப்ரெண்டு கிருஷ்ணனை பார்க்க தான் வந்தேன் அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருப்பான். ஆனா இந்த குரலை எங்கேயோ நான் கேட்டிருக்கேனே, ஜவஹர்லால் நேருன்னு பேசுனது நீ தானே அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் மாதவன் கரெக்டா கண்டுபிடிச்சிடுவாரு. கண்டுபிடிச்சிட்டு கணேஷை மிரட்டிட்டு உன் அட்ரஸும் டெலிஃபோன் நம்பரும் எழுதி கொடுத்துட்டு போ, எப்படியும் நீ மாட்டாம இருக்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவனை அனுப்பிச்சு வச்சிடுவாரு. அதுக்கப்புறம் தான் இவன் எதுக்காக இங்க வந்திருப்பான் அப்படின்னு உள்ள ரூமுக்குள்ள போய் பார்த்துட்டு இருக்கும்போது இன்ஸ்பெக்டர் மாதவன் பாப்பாரு, அந்த போட்டோ சாஞ்சிருக்கும். அப்பதான் பின்னாடி ஏதோ தேட தான் அவன் வந்திருக்கான்னு சொல்லி அந்த போட்டோவை எடுத்துட்டு பின்னாடி என்ன இருக்குன்னு பாப்பாரு. அந்த கப்போர்ட்ல நிறைய லெட்டர்ஸ் எல்லாம் இருக்கும். அதுல ஒரு லெட்டர்ல தான் தேவ் எழுதின மிரட்டல் கடிதமும் இருக்கும். அதை பார்த்தோன்னே இவருக்கு தெரிஞ்சிரும், தேவ் அப்படிங்கிறவன் ஒரு மிரட்டல் கடிதம் போட்டிருக்கான், அதை எடுக்கிறதுக்கு தான் இந்த கணேஷ் வந்திருக்கான். ஏன்னா தேவ் போய் சொன்ன லாயர் இவனாதான் இருக்கும், அவனுக்காக இந்த வேலையை பார்க்கணும்னு தான் இந்த லாயர் இங்கே வந்திருக்கான். ஸோ கண்டுபிடிச்சிட்டேன், அடுத்து நம்ம அரெஸ்ட் பண்ண வேண்டியது தேவை தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே தேவை அரெஸ்ட் பண்ண போயிடுவாங்க. தேவ் டெலிஃபோன்ல கால் பண்ணுவான் கணேஷ்க்கு, இந்த மாதிரி என்னைய போலீஸ் அரெஸ்ட் பண்ண வந்துட்டாங்க அப்படின்னு. உடனே கணேஷ் சொல்லுவான், ஒன்றும் பதட்டப்படாதீங்க, போலீஸ் கேட்கிற எந்த கேள்விகளுக்கும் பதில் சொல்லாதீங்க, நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டா கூட பதில் சொல்லாதீங்க, நான் வந்துடுறேன், நான் வந்து உங்களை எப்படியாவது காப்பாத்திடுறேன், நம்ம கோர்ட்ல சந்திப்போம் அப்படின்னு கணேஷ் சொல்லுவான். அவனும் தேவுக்கு நம்பிக்கை இருக்காது, அவ்வளவுதான் நம்ம கதை முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பான். போலீஸும் தேவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருவாங்க. அடுத்ததான் இந்த கேஸ் கோர்ட்டுக்கு வருது. ப்ரிலிமினரி ஹியரிங் நடக்குது. அப்ப தேவுக்கு வாதாட கணேஷ் நிக்கிறான். அந்த பக்கம் கிருஷ்ணனுக்கு டிஃபென்ஸ் பண்ணி வாதாட பன்சு கானி அப்படிங்கிறவரு கிருஷ்ணனுக்காக வாதாடுறாரு. மேஜிஸ்ட்ரேட் தொடங்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் சாட்சியா இன்ஸ்பெக்டர் மாதவன் வந்து நிக்கிறாரு. அவர் தான் அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேட் பண்ணதுனால அவர் தான் என்னென்ன பார்த்தேங்கிறத சொல்றாரு. நான் அந்த ரூமுக்குள்ள போனோடனே பூட்ஸ் தடங்கள் இருந்துச்சு, அதை ரவுண்ட் பண்ணேன். அப்புறம் அந்த ரூம்ல நிறைய லெட்டர்கள் இருந்துச்சு, அதுல தேவ் போட்ட மிரட்டல் கடிதம் இருந்தது. அவரோட தங்கச்சியோட ஹரிணியோட போட்டோவும் ஹரிணியோட பெயர் நிறைய லெட்டர்ஸ்ல இருந்தது. இதை வச்சுதான் நான் வந்து தேவ் அப்படிங்கிறதுக்கு சந்தேகப்பட்டேன் அப்படின்னு சொல்லும் போது கணேஷ் குறுக்க வாதாடுவான். எவ்வளவோ பொண்ணுங்களை கிருஷ்ணன் வந்து ஏமாத்திருக்கான், அதுல ஏன் இன்னொரு பொண்ணோட அண்ணனா இருக்கக்கூடாதா கொலை செய்தவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை எழுப்புவான்.
அடுத்த சாட்சியா டாக்ஸி டிரைவர் சரண்தாஸ் அப்படின்னு ஒருத்தன் வருவான். அவன் தான் அந்த பில்டிங்ல இறக்கி விட்டவன். டாக்ஸி டிரைவர் என்ன சொல்லுவான் அப்படின்னா, நான் நான் ஒருத்தரை இந்த பில்டிங்க்கு கொஞ்சம் தள்ளி வந்து இறக்கி விட்டேன் அன்னைக்கு அப்படின்னு வந்து சொல்லுவான். மணி எத்தனை அப்படின்னு கேட்கும்போது ஏழு முப்பது இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த டாக்ஸி டிரைவர் சொல்லுவான். அதுக்கு கணேஷ் குறுக்க வாதாடுவான். நீங்க வந்து நேத்து இறக்கி விட்டவங்கள உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த டாக்ஸி டிரைவர்கிட்ட கணேஷ் கேட்பான். இல்ல ஞாபகம் இல்ல அப்படின்னு சொல்லும்போது கணேஷ் கேட்பான், நேத்து இறக்கி விட்டவங்களே ஞாபகம் இல்ல, இப்போ முன்னாடி எப்பயோ இறக்கி விட்டவங்களும் உங்களுக்கு எப்படி ஞாபகம் இருக்கும் அப்படின்னு கணேஷ் கேட்பான். அதுக்கு டாக்ஸி டிரைவர் சொல்லுவான், இல்ல நான் இறக்கி விட்ட அடுத்த நாள் ஒரு நியூஸ் பேப்பர்ல பார்த்தேன், அதை பார்த்துட்டு நானா தான் போய் சொன்னேன் இந்த பில்டிங்ல ஒரு கொலை நடந்திருக்கு அப்படின்னு நியூஸ் வந்துச்சு, அதை பார்த்துட்டு நான் தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் சொன்னேன், இந்த பில்டிங்க்கு கொஞ்சம் முன்னாடி தான் நான் ஒருத்தரை போய் இறக்கி விட்டேன், அவர் அந்த பில்டிங்குள்ளதான் போயிருப்பாருன்னு நினைக்கிறேன்னு நான் தான் போலீஸ் கிட்ட போய் சொன்னேன் அப்படின்னு சரண்தாஸ் சொல்லுவான். கணேஷ் அதுக்கு சொல்லுவான், போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீங்க போய் அந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்கும்போது இவரை தான் நீங்க இறக்கி விட்டீங்கன்னு நிறைய பேரை வச்சு போலீஸ் கேட்டாங்களா, இல்ல ஒருத்தரை மட்டும் வச்சுக்கிட்டு போலீஸ் கேட்டாங்களா அப்படின்னு கணேஷ் கேட்பான். அதுக்கு சரண்தாஸ் சொல்லுவாரு, இல்ல நிறைய பேர்லாம் அங்க இல்ல, ஒருத்தர் மட்டும் தான் நின்னுட்டு இருந்தாரு, அவரை தான் அன்னைக்கு நான் டாக்ஸில இருந்து இறக்கி விட்ட மாதிரி இருந்துச்சு, அதனால இவர் தான் அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவான் சரண்தாஸ். உடனே கணேஷ் வாதாடுவான், எத்தனை பேர் இறக்கி விட்டாங்களோ அத்தனை பேரையும் தானே வச்சு கேட்டிருக்கணும், ஒரே ஒருத்தரை மட்டும் வச்சுக்கிட்டு திருப்பி திருப்பி போலீஸ் கேட்டா அப்ப அந்த டிரைவருக்கு இவரை தானோ அப்படிங்கிற டவுட்ல அவர் சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு கணேஷ் சொல்லுவான். அப்புறம் அந்த பில்டிங்ல பார்த்தவங்க எல்லாரையுமே விசாரிப்பாங்க. யாருமே நேருக்கு நேரா பார்த்திருக்க மாட்டாங்க, டைமும் சரியா சொல்ல மாட்டாங்க. மன்சுகானி எல்லாரையுமே விசாரிச்சு முடிச்சிருவாரு. கடைசியா குறுக்கு விசாரணையில கணேஷ் சொல்லுவான், இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ் சொல்லுவான். மெஜிஸ்ட்ரேட் கேட்பாரு, என்ன விஷயம் அப்படின்னு கேட்பாரு. இல்ல கொலை நடந்த ஏழரை மணிக்கு தேவ் அங்க கண்டிப்பா இல்லைங்கிறதுக்கு ஒரு பெரிய சாட்சி இருக்கு, ஏன்னா அவரு ஏழரை மணிக்கு மியூசிக் ட்ரூப்ல தான் இருந்திருக்காரு. அவரோட மியூசிக் ட்ரூப் பொறுத்த வரைக்கும் நடுவுல எங்கேயுமே போக முடியாது, மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அந்த மியூசிக் ட்ரூப்ல தொடர்ந்து வாசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி மியூசிக் ட்ரூப் தான் அவர் வச்சிருக்காரு. ஸோ வந்து கண்டிப்பா இந்த கொலைய தேவ் செஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை, ஏன்னா ஏழரை மணிக்கு அவர் மியூசிக் ட்ரூப்ல இருந்ததுக்கான சாட்சிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அதுக்கான சாட்சிகளையும் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் மெஜிஸ்ட்ரேட் சொல்லுவாரு, இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல இதுக்கான தீர்ப்பை வழங்குறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாரு. கேஸ்ல என்ன தீர்ப்பு வரப்போகுதுங்கிறதுல எல்லாருக்குமே பயமா இருக்கும். ஹரிணியும் தேவும் ரொம்ப பயத்தோட உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா மெஜிஸ்ட்ரேட் என்ன முடிவு சொல்ல போறாரு, கணேஷ் வாதாடின விஷயங்களை வச்சு மெஜிஸ்ட்ரேட்டுக்கு எல்லாமே வந்து தெளிவா புரிஞ்சிருச்சா, இல்ல கிருஷ்ணனுக்காக அந்த மன்சுகானி ஏதாவது ரிப்போர்ட் தயார் பண்ணி இதை வந்து குழப்பி விட்டுருவாரா அப்படின்னு ரொம்ப பயந்துகிட்டு இருப்பாங்க. கால் மணி நேரமும் ஆயிரும். மெஜிஸ்ட்ரேட் வந்து உட்காருவாரு. உட்காந்தாயும் தீர்ப்பை சொல்ல ஆரம்பிப்பாரு. போதுமான சாட்சிகள் எதுவும் இல்லாததால அப்புறம் கொலை நடந்த நேரத்துல கரெக்டா ஏழரை மணிக்கு தேவ் நீங்க இல்ல அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களும் இருப்பதால தேவ் இந்த கொலையில குற்றவாளி கிடையாது அப்படின்னு சொல்லி மெஜிஸ்ட்ரேட் தீர்ப்பு சொல்லிடுவாரு.
தேவுக்கும் ஹரிணிக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த கேஸ் முடிஞ்சு வெளியில வந்தோடனையும் தேவ், ஹரிணி, கணேஷ் மூணு பேரும் ஒரு காஃபி ஷாப்ல உட்காந்துட்டு இருப்பாங்க. தேவும் ஹரிணியும் ரொம்ப கணேஷை பாராட்டுவாங்க. சூப்பர் கணேஷ், நான் உன்னை என்னமோ நினைச்சேன், ஆனா நீ வந்து இவ்வளோ நல்லா வாதாடி எங்களுக்காக ஜெயிச்சு கொடுத்துட்ட, ரொம்ப thanks அப்படின்னு தேவும் ஹரிணியும் சொல்லுவாங்க. தேவ் இன்னொன்னும் கேட்பான், இந்த கேஸ் இதோட முடிஞ்சிருமா அப்படின்னு சொல்லி ஒரு டவுட்ல கேட்பான். அதுக்கு கணேஷ் சொல்லுவான், நீங்க எதுக்கு பயப்படுறீங்க, இந்த கேஸை இன்னும் கொஞ்ச நாள் ஆராய்ச்சி பண்ணுவாங்க, சரியான க்ளூஸ் எதுவும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள்ல மூடிடுவாங்க, அதெல்லாம் நீங்க பயப்படாதீங்க, நீங்க இனிமேல் ஃப்ரீயா இருக்கலாம் அப்படின்னு கணேஷ் சொல்லுவான். தேவுக்கும் ஹரிணிக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நல்ல வேளை இந்த கேஸ்ல இருந்து விடுதலை ஆயிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு திருப்தி ஆயிருவாங்க. அடுத்து ராமநாதன் அப்படிங்கிற போலீஸ் ஆஃபீஸர் சூப்பரிண்டென்டா இருக்காரு. அவர் தான் இந்த கதையில ஒரு ட்விஸ்டை ஏற்படுத்துறாரு. அவர் ரிட்டையர் ஆக போற ஸ்டேஜ் வந்துருச்சு. அதனால அன்னைக்கு அவருக்கு ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த ஃபங்க்ஷனை முடிச்சோனையும் அந்த ஃபங்க்ஷன்ல இருந்து வெளியில வராரு. வந்துட்டு கார்ல ஏறி போயிட்டு இருக்கும்போது கான்ஸ்டபிள்கிட்ட கேட்கிறாரு, என்னையா அந்த பெட்டர் ரோடு கேஸ் என்னாச்சு அப்படின்னு. கான்ஸ்டபிள் சொல்றாரு, இல்ல அந்த கேஸ்க்கு தகுந்த ஆதாரம் இல்லைன்னு க்ளோஸ் பண்ணிட்டாங்க சார் அப்படின்னு கான்ஸ்டபிள் சொல்றாரு. அதுக்கு ராமநாதன் கேட்கிறாரு, யார் அந்த கேஸை விசாரிச்சது, மாதவன் தானே அப்படின்னு கேட்கிறாரு. கான்ஸ்டபிள் சொல்றாரு, ஆமா சார் மாதவன் சார் தான் அப்படின்னு சொல்றாரு. உடனே ராமநாதனுக்கு டவுட்டா இருக்கு, என்ன இன்ஸ்பெக்டர் மாதவன் பல கேசுங்களுக்கு திருப்புமுனையா இருந்திருக்காரு, ஏன் எப்படி தகுந்த ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்ல முடியும், இன்ஸ்பெக்டர் மாதவனை என்னைய பார்க்க வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ராமநாதன் சொல்லிட்டு வீட்டுக்கு போயிருவாரு. அதே மாதிரி அடுத்த நாள் இன்ஸ்பெக்டர் மாதவன் ராமநாதனை பாக்குறதுக்கு வீட்டுக்கு வருவாரு. அப்பதான் ராமநாதன் சில பல டீட்டெயில்ஸை கேட்பாரு. அன்னைக்கு அந்த பில்டிங்ல வேற யாராவது வேற எந்த ரூம்லயாவது யாரையாவது பார்க்க வந்தாங்களா அப்படின்னு கேட்பாரு. மாதவன் சொல்லுவாரு, இல்ல அன்னைக்கு வேற யாருமே வரல, கொலை கொலை பண்ண அந்த ஒருத்தன் மட்டும்தான் அன்னைக்கு அந்த பில்டிங்க்கு வந்திருக்கான் அப்படின்னோனையும் இதை இதையே நீங்க கோர்ட்ல சொல்லல அப்படின்னு சொல்லி ராமநாதன் கேட்பாரு. அப்புறம் அந்த அந்த ரூம்ல நீங்க ஏதாவது ஃபோன் நம்பர் லிஸ்ட் ஏதாவது பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி ராமநாதன் கேட்பாரு. மாதவன் சொல்லுவாரு, ஆமா சார் அதெல்லாம் நிறைய பார்த்தோம், அதுல எல்லா நம்பருக்கும் ஃபோன் பண்ணியும் கேட்டாச்சு, பெருசா சந்தேகப்படும் போது எதுவுமே இல்லை, ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் இருந்துச்சு, ஜே அப்படின்னு போட்டிருந்துச்சு, அந்த நம்பருக்கு கால் பண்ணா ஏதோ ஒரு ஃபேக்டரின்னு சொன்னாங்க, அதுவும் பெருசா சந்தேகப்படும்படி இல்லை, அதனால பெருசா அதை நாங்க விசாரிக்கல, ஜே அப்படின்னு போட்டு ஒரு நம்பர் இருந்துச்சு, அது மட்டும் ஏதோ தப்பான நம்பரா கூட எழுதி வச்சிருக்கலாம்னு விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி மாதவன் சொல்லுவாரு. உடனே ராமநாதன் கேட்பாரு, சரி ஆஷ்ணன் அப்படிங்கிற ஆள் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்பாரு. பெண்கள் சாராயம் ஒரு மாதிரியான ஆள் தான் சார் அப்படின்னு மாதவன் சொல்லுவாரு. அடுத்து ராமநாதன் கேட்பாரு, சரி அந்த சரண் தாஸ் அப்படிங்கிற டிரைவர் எங்க இருந்து டாக்ஸில ஏத்திட்டு வந்ததா சொன்னாரு அப்படின்னு மாதவன்கிட்ட கேட்கும்போது மாதவன் சொல்லுவாரு, மகாத்மா காந்தி ரோடுன்னு சொன்னான் சார் அப்படின்னு சொன்னோனையும் சரி சரி வாங்க நம்ம உடனே மகாத்மா காந்தி ரோடுக்கு போவோம் அப்படின்னு ராமநாதன் சொல்லுவாரு. அது மாதிரியே நம்ம நைட் நேரத்துலயே அங்க போவோம், ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்கும் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் ராமநாதன் சொல்லுவாரு. அன்னைக்கு இரவு ஏழரை மணிக்கு மகாத்மா காந்தி ரோட்ல இன்ஸ்பெக்டர் மாதவனும் இன்ஸ்பெக்டர் ராமநாதனும் போயிருவாங்க. போய் அங்க நின்று கொஞ்ச நேரம் பார்க்கும்போது ஒரு நூத்தம்பது இருநூறு அடியில இன்ஸ்பெக்டர் ராமநாதன் பார்த்துடுவாரு, இந்தியன் ஏர்லைன்ஸ் அப்படிங்கிற போர்டை பார்ப்பாரு. அப்பதான் அவருக்கு ஒரு கிளிக் ஆகும், இதுல இருந்து ஒரு க்ளூ கிடைக்க போது, வாங்க நம்ம இந்தியன் ஏர்லைன்ஸுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் மாதவனை கூட்டிக்கிட்டு இந்தியன் ஏர்லைன்ஸுக்கு போய் அங்க கேட்பாரு. போன மாசம் பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது தேதிகள்ல கல்கட்டா டெல்லி சர்வீஸோட லிஸ்ட்லாம் எனக்கு வேணும், யார் யார் போயிருக்காங்க வந்திருக்காங்கிற லிஸ்ட் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. உடனே அவங்களும் அந்த லிஸ்ட்டை வந்து கொடுப்பாங்க.
ஏன் அவங்க டில்லி கல்கட்டா அதுபடி தேடுறாங்க அப்படின்னா, டில்லி கல்கட்டால தான் கிருஷ்ணன் வந்து நிறைய படிச்சதும் வேலை பார்த்ததும் இருக்கும். ஸோ அது சம்பந்தமா அங்க உள்ள ஆட்கள் தான் இவனை கொலை செய்தாலும் செய்திருப்பாங்களோ அப்படிங்கிறதுக்கு தான் கல்கத்தா தில்லி இரண்டு சர்வீஸ்களோட அந்த லிஸ்ட்டை வாங்கிடுவாரு. வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தோடனே அவங்க பொண்ணுகிட்ட இன்ஸ்பெக்டர் ராமநாதன் கொடுப்பாரு. இதுல இருந்து எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு, இது இதுல இருந்து எத்தனை பேர் ஒரு நாள் பம்பாய்க்கு வந்துட்டு அடுத்த நாள் திருப்பி டெல்லிக்கு போயிருக்காங்கிற லிஸ்ட்டை எனக்கு எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி அவங்க பொண்ணு ரோஹிணி கிட்ட ராமநாதன் கேட்பாரு. அதுக்கு ரோஹிணி சொல்லுவாங்க, இதுல இருந்து ஏதாவது பெரிய க்ளூ கிடைக்குமான்னு எனக்கு தெரியலப்பா அப்படின்னு ரோஹிணி சொல்லுவாங்க. அதுக்கு ராமநாதன் சொல்லுவாரு, ஒரு பெரிய கேஸா இருந்தாலும் அதுல ஒரு சின்ன பாயிண்ட் தான் நம்மளுக்கு வந்து க்ளூவாவே இருக்கும், ஸோ கண்டுபிடி நம்பிக்கையோட அப்படின்னு சொல்லி ரோஹிணிட்ட சொல்லுவாரு. ரோஹிணியும் கண்டுபிடிச்சு மொத்தம் ஒன்பது பேர் போயிருக்காங்கப்பா, ஒரே நாள்ல வந்துட்டு அடுத்த நாள் ரிட்டர்ன் ஆனவங்க ஒன்பது பேர் இருக்காங்கப்பா அப்படின்னு ரோஹிணி வந்து சொல்லுவா. சரி ஓகே, அதுல பெண்கள் குழந்தைகளோட வந்தவங்கள விட்டுரு, மீதி எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் ராமநாதன் கேட்பாரு. அதுக்கு ரோஹிணி சொல்லுவாங்க, நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா பேரை படி அப்படின்னு ராமநாதன் கேட்பாரு. அந்த பேரெல்லாம் படிப்பாங்க ரோஹிணி. நரசப்பா கே, ஷெனாய் எஸ், நாவலகர் பிபிஎன், ராமன் அப்படின்னு படிப்பாங்க. சரி ஓகே, ராமனோட இனிஷியல் என்ன அப்படின்னு ராமநாதன் கேட்பாரு. ராமனோட இனிஷியல் எதுவும் மென்ஷன் பண்ணலப்பா அப்படின்னு ரோஹிணி சொல்லுவாங்க. சரி ஓகே, அவர் ஏதாவது லக்கேஜ் கொண்டு வந்திருக்காரான்னு பாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது ரோஹிணிக்கே ஆச்சரியமா இருக்கும். அவர் எந்த லக்கேஜுமே எடுத்துட்டு வந்திருக்க மாட்டாரு. பதினெட்டாம் தேதி வந்துட்டு பத்தொன்பதாம் தேதி ரிட்டர்ன் ஆயிருப்பாரு. உடனே அவளுக்கும் ஒரு கிளிக் ஆயிரும், அப்பா இவர் மட்டும் திங்ஸே எடுத்துட்டு வராம பதினெட்டாம் தேதி வந்துட்டு பத்தொன்பதாம் தேதி ரிட்டர்ன் ஆயிருக்காருப்பா அப்படின்னு ரோஹிணி வந்து ராமநாதனுக்கு அந்த டீட்டெயிலை கொடுத்துருவாங்க. உடனே அவருக்கும் ஒரு டவுட்டா இருக்கும், அந்த இன்ஸ்பெக்டர் மாதவன் ஜே அப்படிங்கிற ஒரு நம்பரை சொன்னாரு, மேபி அந்த ஜேங்கிற நம்பருக்கும் இந்த ராமன் அப்படிங்கிறதுக்கும் தொடர்பு இருக்கலாம்ல, ஜேங்கிற நம்பருக்குள்ள அட்ரஸை கண்டுபிடிச்சு நம்ம அங்கேயே போயிடலாம், ஜேங்கிற நம்பரோட அட்ரஸை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி டெலிஃபோன் டைரக்டரிக்கு ஃபோன் பண்ணுவாரு. ஃபோன் பண்ணி அந்த ஜேன்னு எழுதியிருந்த ஃபோன் நம்பரோட அட்ரஸை கேட்பாரு. அவங்களும் டெல்லியில ஒரு அட்ரஸை சொல்லுவாங்க. சொல்லும் போதே ஜெயராமன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்ரஸை சொல்லுவாங்க. ஜெயராமன் அப்படின்னு சொல்லும் போதே அவங்களுக்கு தெரிஞ்சிரும் ராமன் அப்படிங்கிறது ஃப்ளைட்ல அவர் கொடுத்த பேரு, ஆனா ஜே அப்படிங்கிறது கிருஷ்ணன் எழுதி வச்சிருக்க அந்த பேரா இருக்கும். ஸோ வந்து இந்த ஜெயராமன் தான் கொலைகாரனா இருக்கும், இவரோட அட்ரஸ்க்கு போனா எல்லாமே சால்வ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லிக்கு புறப்பட்டு போயிருவாரு. போன உடனே ஜெயராமன் வீட்டு பெல் அடிப்பாரு. ஜெயராமன் ரொம்ப கேஷுவலா வந்து கதவை திறப்பான். உள்ள இவர் போய் உட்காந்தோனையும் நான் தான் ராமநாதன் சூப்பரிண்டென்ட், பம்பாயிலேருந்து வரேன் அப்படின்னு சொன்னோனையுமே ஜெய ஜெயராமனுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கும். ஆனா பயத்தை வெளியில காட்டிக்காம உட்காந்துருப்பாரு. கொஞ்சம் பேச்சு கொடுக்கும் போதே ராமநாதன் கண்டுபிடிச்சிருவாரு. ஜெயராமன் வந்து கொஞ்சம் கை கால்லாம் நடுங்குற மாதிரி இருக்கும், ஷிவரிங்கோட உட்காந்துட்டு இருப்பாரு. இதுல இருந்தே ராமநாதன் டைரக்டாவே கேட்டிருப்பாரு, எதுக்கு நீங்க அந்த கொலையை பண்ணீங்க அப்படின்னு டைரக்டாவே கேட்டுருவாரு. அப்ப ஃபர்ஸ்ட் ஜெயராமன் எந்த உண்மையுமே சொல்ல மாட்டான். நீங்க தப்பான அட்ரஸ்க்கு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நீங்க முதல்ல போய் கரெக்டான அட்ரஸை போய் பாருங்க, நான் எந்த கொலையுமே செய்யவே இல்லையே அப்படின்னு சொன்னோனையும் ராமநாதன் கொஞ்சம் யோசிச்சுட்டு கொஞ்சம் பணிவாவே பேசுவாரு.
இந்த ரூம்ல இப்ப நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோம், நான் ஒரு போலீஸ் இல்லைன்னு நினைச்சுக்கோங்க, நீங்க என்ன என்ன நீங்க எதனால கொலை பண்ணீங்க, என்ன நடந்ததுங்கிறத என்கிட்ட நீங்க தாராளமா சொல்லலாம், என் கூட யாருமே வரல, எந்த ரெக்கார்டும் நம்ம பண்ண போறது இல்ல, நீங்க எதா இருந்தாலும் மனசு விட்டு என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் ராமநாதன் ஜெயராமன்ட்ட கேட்பாரு. ஜெயராமன் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைரியை எடுத்து ராமநாதன்ட்ட கொடுப்பாரு. உடனே இது என்ன டைரி அப்படின்னு ராமநாதன் கேட்பாரு. சுனந்தா அப்படின்னு சொல்லி ஜெயராமன் சொல்லுவான். சொன்னோடனேயும் சுனந்தாவா அப்படின்னு சொல்லி அந்த இன்ஸ்பெக்டரை வந்து பார்த்துட்டு இருப்பாரு. இந்த டைரியை படிங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு நான் இங்கே தான் இருப்பேன், நான் எங்கேயும் ஓடிடலாம் மாட்டேன், பொறுமையா அந்த டைரியை படிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும் அப்படின்னு சொல்லி ஜெயராமன் சொல்லுவான். ராமநாதனும் அந்த டைரியை படிக்க ஆரம்பிப்பாரு. படிக்க ஆரம்பிக்கும் போதே தெரிஞ்சிரும், சுனந்தா அப்படிங்கிற பெண் அவளோட அண்ணன் நாராயணனுக்கு கிருஷ்ணன் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டா இருப்பான். ஒரு நாள் நாராயணனுக்கு வெளியூர்ல வேலை இருக்கும். அதனால கிருஷ்ணனை வந்து சுனந்தாக்கு துணைக்கு வீட்டுல இருக்க சொல்லிட்டு நாராயணன் வெளியூருக்கு போயிடுவான். சுனந்தாவோட கிருஷ்ணன் நல்லா பழகுற மாதிரி பழகி உன்னை நான் காப்பாத்துறேன், உன்னை நான் பாத்துக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி அவளோட நல்லா இருந்துருவான். ஆனா சுனந்தாக்கு வயது பதினெட்டு தான் ஆகும். இருந்தாலும் அது கிருஷ்ணன் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், இவன் நம்மளை காப்பாத்துவான்னு தான் நினைச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா கொஞ்ச நாள்ல நாராயணன் வந்தோடனே கிருஷ்ணன் வெளியூருக்கு போயிருவான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் சொல்லவே மாட்டா, கிருஷ்ணன் எப்படியும் திரும்பி வருவான் அப்படிதான் சுனந்தா நினைச்சுக்கிட்டு இருப்பான். ஒரு ஸ்டேஜுக்கு மேல நாராயணன் ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமும் ரொம்ப நாள் கிருஷ்ணன் சுனந்தாவை பார்க்கவே வரமாட்டான், எதுவுமே அவள்கிட்ட ரொம்ப பேச்சு வச்சுக்க மாட்டான். உடனே சுனந்தாவுக்கு ரொம்ப பயம் வரும். அதனால அவங்க அண்ணன்கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லிடலாம் அப்படின்ட்டு அண்ணன் நாராயணன்ட்ட போய் அவளுக்கு நடந்த எல்லா உண்மைகளையும் சொல்லுவா. சொல்லிட்டு எனக்கும் அவனுக்கும் எல்லாமே நடந்துருச்சு அண்ணா அப்படிங்கிறதையும் சொல்லுவா. அவ கன்சீவ் ஆயிருக்கிறதும் தெரிய வந்துரும். அதனாலதான் அவ இன்னும் பயத்தோட இருப்பா. சரின்னு நாராயணன் சொல்லுவான். அவனா எப்படி பண்ணா, சரி விடு நான் கிருஷ்ணன்ட்ட பேசி பாக்குறேன் அப்படின்னு நாராயணன் கிருஷ்ணனுக்கு கால் பண்ணுவான். கிருஷ்ணன் கொஞ்சம் கூட அதை மதிக்கவே மாட்டான். இனிமேல் நான் எதுக்கு அவளை பார்க்க வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை கொடுத்துருவான். அதனால நாராயணன் ரொம்ப கோவமாயிருவான், என்ன பண்றதுன்னே தெரியாது. ஆனா இந்த பக்கம் சுனந்தாவும் கன்சீவா இருப்பா. அதனால வந்து ஒரு டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போவான். அந்த டாக்டர் சொல்லுவாரு, இவ ரொம்ப யங்கா இருக்கா, இருந்தாலும் வந்து இந்த ஸ்டேஜ்ல இவளால இதை தாங்க முடியாது, அதனால கலைச்சுதான் ஆகணும், ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணி அதை கலைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அந்த தான் டைரியில சுனந்தா எழுதி வச்சிருப்பா, எனக்கு இந்த மாதிரி ஒண்ணு நடக்க போகுது, எனக்கு பயமா இருக்கு பயமா இருக்கு பயமா இருக்கு அப்படின்ட்டு அந்த டைரி வந்து எழுதி முடிச்சிருப்பா. இதை ராமநாதன் படிச்சு முடிச்சோனையும் ரொம்ப ஷாக்கிங்கா உட்காந்துருப்பாரு. அதை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமே ஜெயராமன் சொல்லுவான், அந்த ஆப்ரேஷன் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னாச்சுன்னு தெரியுமா சார், அந்த ஆப்ரேஷன் நடந்து முடிஞ்ச மூணாவது நாள்ல சுனந்தா இறந்து போயிட்டா. அவனால அவன் அந்த ஆப்ரேஷனை தாங்கிக்க முடியல, அந்த மூணு நாள்லயே அவ உடம்பு சரியாம இருந்து கஷ்டப்பட்டு இறந்து போயிட்டா. அவ இறந்து போன துக்கம் தாங்க முடியாம அவளோட அண்ணன் நாராயணனும் இறந்து போயிட்டான். இப்படி ஒண்ணுமே தெரியாத அந்த அப்பாவி சுனந்தாவையும் அவங்க அண்ணன் நாராயணையும் இப்படி சாக வச்சுட்டான் அந்த படுபாவி கிருஷ்ணன். அவனெல்லாம் என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயராமன் யோசிப்பான். அப்பதான் ராமநாதன் சொல்லுவாரு, நீங்க ஏன் கொலை பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது, சுனந்தாவுக்கும் நாராயணனுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு, நீங்க கொலை பண்ற அளவுக்கு உங்களுக்குள்ள என்ன உறவு அப்படின்னு சொல்லி ராமநாதன் கேட்பாரு.
அதுக்கு ஜெயராமன் சொல்லுவான், சின்ன வயசுல இருந்தே எனக்கு நாராயணனை தெரியும், சுனந்தாவையும் தெரியும், ரொம்ப சிறு வயதுல இருந்தே தெரியும், நாங்க ரொம்ப க்ளோஸா தான் இருந்தோம். அப்பதான் இந்த கிருஷ்ணன் வந்து கொஞ்ச நாளா இவளோட பழகிட்டு இருக்கிறதும் எனக்கு தெரியும். அப்பதான் நானும் கிருஷ்ணனோட பேசியிருக்கேன், கிருஷ்ணன்ட்ட அதனாலதான் என் நம்பரும் இருந்திருக்கு. அவளோட டைரியை படிக்கும்போது இவன் தான் இதை பண்ணான்னு தெரிஞ்சோடனே நான் எப்படி சும்மா இருப்பேன் சார், ஒரு போலீஸ்டையோ ஒரு கோர்ட்டு கேஸுன்னு போனா இந்த கேஸ் சால்வ் ஆயிருக்குமா, அவனும் நிறைய காசு வச்சிருப்பான், காசை வச்சு வெளியில வந்துட்டானா அந்த அப்பாவி ரெண்டு பேர் இறந்ததுக்கு என்ன நீதி, அதனாலதான் இவன் இனிமேல் எந்த பொண்ணுகிட்டயுமே எந்த குடும்பத்துக்கிட்டயுமே இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இவனை கொலை செய்யணும்னு நான் முடிவு பண்ணேன். இதுக்குன்னு யாருமே கிடையாது சார், ஒரே ஒரு தங்கச்சி தான் இருக்காங்க, அவங்களுக்கும் கல்யாணம் ஆயிருச்சு, எனக்கு அம்மா அப்பாவும் கிடையாது, நான் கொலை செய்தாலும் என்னைய போலீஸே வந்து அரெஸ்ட் பண்ணாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அதனாலதான் நான் அவனை தேடி போய் கொலை பண்ணேன். இப்ப கூட நீங்க அரெஸ்ட் பண்ணணுமா, நல்லா அரெஸ்ட் பண்ணிக்கங்க, அவங்க ரெண்டு பேருக்காக நான் நியாயம் வாங்கிட்டேன், இனிமேல் நான் ஜெயிலுக்கு போறதுக்கு கூட தயார் தான் அப்படின்னு சொல்லி ஜெயராமன் சொல்லி முடிப்பான். ராமநாதன் கொஞ்ச நேரம் யோசிப்பாரு, தன்னோட கை கடிகாரத்தை பார்ப்பாரு. பார்த்துட்டு, இவ்வளவு நாள் நான் எவ்வளவோ கேஸ் பார்த்திருக்கேன், இப்படி ஒரு கேஸ் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் நல்லது, ஆனா நான் இப்ப இந்த ஊர்ல இந்த அறையில உங்களை சந்திக்கவே இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வெளியில போயிட்டு தன்னோட ஊருக்கு போயிருவாரு. ஸோ ஆரம்பத்துல இருந்தே இந்த கதை யாரு கொலை பண்ணா யாரு கொலை பண்ணா அப்படிங்கிற த்ரில்லே கொண்டு போவாங்க. கன்க்ளூஷனும் சுஜாதா அவர்கள் ரொம்ப நல்லா எழுதியிருப்பாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க சஜஷன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.